ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS land promoters. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது குருசடி, அதாவது கோணம் அருகாமையில் குருசடி கோணம் இந்த ஏரியாவில் நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஆசாரிப்பள்ளம், கோணம், குருசடி, மறவன்குடியிருப்பு இந்த மாதிரி ஏரியாவிலலாம் எங்களுக்கு வீடு வேணும், மனை வேணும், வீட்டு மனை வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதாவது உங்கள் பட்ஜெட்டும் நார்மலான பட்ஜெட்டாக தான் இருந்து அதே மாதிரி தான் உங்களுக்கு நார்மலான பட்ஜெட்டில் நல்ல ஒரு வீட்டு மனை இங்கே வந்து இப்போ வந்து ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இவங்க சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது நம்ம பார்த்துட்ருக்க ஏரியா பார்த்திங்கன்னா அரசு பாலிடெக்னிக், அதாவது கோணம் அரசு பாலிடெக்னிக் நம்ம ரோடை தான் பார்க்குறோம். இங்கே இருந்து பார்த்திங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். அதாவது இந்த ரோட்டில் இருந்து நமக்கு வெறும் 2 நிமிஷம் தூரத்தில் இருக்கிற அந்த வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா எல்லா கம்யூனிட்டி மக்களும் இருக்காங்க. ஹிந்துஸ் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. மற்றபடி கிறிஸ்டின்ஸு ஹிந்துஸு அதிகமாக இருக்கிறாங்க. எல்லாம் நல்ல ஒற்றுமையான இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அந்த ஏரியாவை பொறுத்தளவில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத ஒரு அழகான அருமையான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் டோட்டலாக 29 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது வந்து 9.5 லட்சம் கேட்குறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 10 சென்ட் 10 சென்ட்டாக வாங்கலாம், அப்புறம் ஒரு 9 சென்ட், இந்த மாதிரி ஒரு 3 இதில் தான் அவங்க கொடுக்குறாங்க. 3 இதாட்டு தான் கொடுக்குறாங்க. ஆனால் வந்து இந்த ரேட்டுக்கு நமக்கு இந்த ஏரியாவில் வாங்க முடியாது. அதாவது இந்த 9.5 லட்சத்துக்கு 9.5 லட்சத்துலேருந்துமே அவங்க நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது மொத்தமாக வாங்குறதா இருந்தால் நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு இந்த ஏரியாவில் மனைகள் கிடைக்காது. என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சதே 12 லட்ச ரூபாய்க்குள்ள மனைகள் தான் இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் போட்டிருக்காங்க. நமக்கு இது வந்து அப்ரூவல் கிடைக்கிறது மாதிரி தான் இவங்க அருமையாக பண்ணியிருக்காங்க. அதாவது 16 அடி ரோடு உள்ளே விட்டு தான் இவங்க வந்து அந்த மனையை இவங்க வந்து சீரமைச்சிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டு பக்கம் பாதை, ஒன்று மெயின் ரோடு போகுது, மற்றொன்று பார்த்தீங்கன்னா இவங்க 16 அடி பாதை ஆல்ரெடி உள்ளே போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு வீடு கட்ட டைமில் எனக்கு வந்து ஒரு லோன் வேணும் அப்படின்னாலும் நமக்கு ஒரு அப்ரூவ்டு வேணும். அப்ரூவ்டு வேணும்னா கண்டிப்பாக நமக்கு இந்த பாதையை வச்சு நமக்கு அப்ரூவல் எடுத்துக்கலாம். அப்படி அப்ரூவல் தேவைப்பட்டாலும் நம்மளே எடுத்து கொடுக்குறோம். அதனால் உங்களுக்கு இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வசதியாக இருக்கும். லோன் வசதியாக இருக்கட்டும், அதாவது எனக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, பாக்கி அமௌண்ட் எனக்கு லோன் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னா இந்த இடத்துக்கு கன்ஃபார்மாக கொடுப்பாங்க. உங்களுக்கு லோன் வசதிகளை நாங்கள் பண்ணி தருவோம். கவர்மெண்ட் பேங்க்லேருந்து நம்ம பண்ணி தருவோம். எல்லாம், அதாவது போத்தீஸாக இருக்கட்டும், கலெக்டரேட்டாக இருக்கட்டும், எல்லாம் மற்றபடிக்கு கோர்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு இங்கேருந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷம் இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த இடம் தண்ணி பார்த்திங்கன்னா பேச்சிப்பாறை டேம்லேருந்து வர ஒரு கால்வாய் பக்கத்துலேயே ஓடுறதுனால நமக்கு நல்ல ஊத்துள்ள ஏரியா. அதாவது நல்ல ஊற்றுன்னு சொன்னிங்கன்னா நமக்கு சுவையான தண்ணீர் கிடைக்கிற ஒரு நல்ல ஒரு ஏரியா தான் இந்த ஏரியா. அதனால் உங்களுக்கு இந்த இடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த இதுதான் பாதை, உங்களுக்கு 16 அடி பாதை இதில் போட்டிருக்காங்க, கல்லெல்லாம் போட்டிருக்காங்க, ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு, அளந்துட்டுருக்காங்க. உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த மனை வேணும்னா உடனே கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நம்ம வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.